Welcome. Today's proverbs. இன்றைய பொன்மொழிகள். A good beginning makes a good ending. நல்ல ஆரம்பம் நல்ல முடிவை உருவாக்கும். A soft answer turns away wrath. மென்மையான பதில் கோபத்தை தணிக்கும். A thief knows a thief as a wolf knows a wolf. ஓநாய் ஓநாயை அறிவது போல் திருடனுக்கு திருடனை தெரியும். Contentment is more than a kingdom. திருப்தி என்பது ஒரு ராஜ்யத்தை விட மேலானது. A clean fast is better than a dirty breakfast. அழுக்கான காலை உணவை விட சுத்தமான விரதம் சிறந்தது. A beggar can never be bankrupt. ஒரு பிச்சைக்காரன் ஒருபோதும் திவாலாகிவிட முடியாது. Thank you. நன்றி.